உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, யோவான் 16:33, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன், தைரியமா இருங்க அப்படின்னு தேவன் சொல்றாங்க. உலகத்தை பார்த்து பயப்படாதீங்க, உலகத்தை பார்த்துலாம் பயந்துடாதீங்க. நம்ம வாழ்கிற இதே உலகத்தை தான் இயேசு ஜெயிச்சாரு. ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் வாழ்கிற இதே உலகத்தை தான் இயேசு ஜெயிச்சாரு. இயேசு என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வெற்றி கொண்டேன், அதனால் இந்த உலகத்தை நீங்களும் ஜெயிப்பீங்க. என்ன பின்தொடர்ந்து வந்தால் போதும், இயேசுவை மட்டும் பின்தொடருங்க. உபத்திரவங்களை பின்தொடர்ந்து போயிடாதீங்க, வியாதியை பின்தொடர்ந்து போயிடாதீங்க, சரிங்களா? ஐயோ பிரச்சனைகளை பின்தொடர்ந்து போயிடாதீங்க. யாரை பின்தொடரணும்? இயேசுவை பின்தொடரணும். இயேசு எப்படி போனாரோ, அவர் நமக்கு ஒரு பாதை போட்டு வச்சிருக்காருல்ல, அந்த பாதை வழியாக போகணும். உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனைகள், அந்த மாதிரி வியாதிகள், இதுகிட்டலாம் இருந்து கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி வருது. நீங்கள் உலகத்தை ஜெயிப்பீங்க, உங்கள் பிரச்சனைகளை ஜெயிப்பீங்க. அப்படிதான் இயேசு சொல்கிறாங்க. ரொம்ப ஈஸி, எளிது அப்படின்னு இயேசு சொல்கிறாங்க. நம்மளை சுற்றி என்னதான் இருந்தாலும் கலங்காதீங்க. எப்படி வேணால் இருந்துட்டு போடுமே. உங்களை சுற்றி எவ்வளோ மோசமான மனிதர்களோ அல்லது மோசமான பிரச்சனைகள் இருந்தாலும் வெற்றி உங்களுக்கு தாங்க. நம்மளுக்கு முக்கியம் என்ன? வெற்றி தானே. வெற்றி உங்களுக்கு தான். ஏன்னா நீங்கள் இந்த உலகத்தை ஜெயிப்பீங்க. உங்களை சுற்றி என்ன இருந்தாலும் பரவாயில்ல, உங்களை நெருக்கிட்டு என்ன இருந்தாலும் பரவாயில்ல, இயேசுவை மட்டும் பார்த்து முன்னேறுங்க. தைரியமாக இருங்க. மனசை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. அவர் பின்னாடி நடக்க ஆரம்பிச்சிருங்க. என்ன வருதுன்னு பார்த்துடலாங்க. வெற்றியா தோல்வியா என்ன வருதுன்னு பார்த்துடலாம். வெற்றி தான் வரும். அதான் இயேசு சொல்லிட்டார்ல, நான் ஜெயித்தேன், அதனால் நீங்கள் ஜெயிப்பீங்க. என்ன வருதுன்னு பார்த்துடலாம், வெற்றி தான் வரப்போகுது. அதனால தைரியமா இருங்க. உங்க வாழ்க்கையில நல்ல கால் பதிச்சு நில்லுங்க, தைரியமா நில்லுங்க. உங்களுக்கு தான் வெற்றி வரப்போகுது. என்னங்க பிரச்சனைகள் பின்னாடியே, பிரச்சனைகள் எப்படி போகுதோ அப்படியே போறேங்க. இந்த வியாதி எப்படி போகுதோ அந்த போக்கிலேயே நான் போயிட்டு இருக்கேன். இயேசு போகிற வழியாக தான் நம்ம போகணும். அவர் நமக்கு ஒரு பாதை போட்டு கொடுத்துருக்காரு, அது வழியாக தான் போகணும். நம்ம ஜெயிப்போம், நாம் வெற்றி கொள்வோம். யோபுவை சுற்றி எத்தனையோ மனிதர்கள் கைத்தட்டி கொண்டாடினாங்க, கிராக்கர்ஸ்லாம் வெடிச்சாங்க, பட்டாசு வெடிச்சு கொண்டாடினாங்க. யோபு அழிஞ்சிட்டான், இவன் செய்த பாவம் தான், எனக்கு நல்லா தெரியும், இவன் செய்த பாவம் தான், அதான் இவங்க வீடு குடும்பமே அழிஞ்சிடுச்சு. இவன் செய்த பாவம் தான், அதனால தான் இவனுக்கு இந்த வியாதி வந்துச்சு, வறுமை வந்துச்சு, தரித்திரம் வந்துச்சு, சாபம், எல்லாம் சாபம். இவங்க போட்ட சாபம் தான், அவங்க போட்ட சாபம் தான். யோபுவை பார்த்து ஒரு கும்பல் சந்தோஷமா கொண்டாடிச்சு. யோபு கவலையே படல, கலங்கி நிற்கவே இல்லை. என்ன நினச்சிச்சு இந்த கும்பல்னா, இவன் அழிஞ்சிடுவான், அதையும் பார்த்துட்டு போயிடுவோம், இவன் அழிய போறான் அப்படின்னு ஒரு கும்பல் காத்துட்டு இருந்தது. தேவனை கொஞ்ச நாள் தூக்கிடுவாரு. ஆனால் நம்ம யோபு என்னங்க செய்தாங்க? பயங்கர ஸ்ட்ராங், தைரியமான மனசு. யோபு மாதிரிலாம் யாராலையும் இருக்க முடியாதுங்க. அவங்க என்ன சொன்னாங்க? என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் தேவன் உயிரோடு இருக்கிறார், எனக்காக என் தேவன் இருக்காரு, நான் ஏன் பயப்படணும்? நான் ஏன் இவங்களை பார்த்து பயப்படணும்? இந்த பிரச்சனையை பார்த்து பயப்படணும்? நான் தைரியமாக தான் இருப்பேன் அப்படிதான் சொன்னாங்க. தேவன் போகிற அந்த பாதை வழியாக தான் அவங்க போனாங்க. செம பெரிய வெற்றி, பெரிய வெற்றி. அந்த கும்பலுக்கு எவ்வளோ அசிங்கமாக இருந்திருக்கும்ல. யோபு அதே இடத்துல நிலை நிறுத்தப்பட்டான். அவனுக்கு செழிப்பு வந்துச்சு, அவனுக்கு ஆரோக்கியம் வந்துச்சு, எல்லாமே வந்துடுச்சு. பெரிய வெற்றி உங்களுக்கு வரும். எதை கண்டும் நீங்கள் பயப்படக்கூடாது, தைரியமாக இருக்கணும். அதுதான் ஏசு சொல்கிறாங்க, உங்களுக்கு தான் வெற்றி வரும், தைரியமாக மட்டும் இருங்கன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்கள் பிள்ளைங்க உங்களை பார்த்து உங்களை தொடர்ந்து தான் வராங்க, அதனால வெற்றி கொள்வாங்க, இந்த உலகத்தை ஜெயிப்பாங்க அப்பா. எல்லா இடத்துலையும் வெற்றி வருது உங்க பிள்ளைங்களுக்கு. எவ்வளவு மோசமான இடத்துலையும் அவங்களுக்கு தான் வெற்றி வருது. அதற்காக நன்றி அப்பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. இப்போ சுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும் பா, ரட்சிப்பீராக பா. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக பா. நன்றி அப்பா. மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக, பரம்பரை வியாதிகள் சரியாகுவதாக. மனிதனாக பிறந்தா ஜீவ புஸ்தகத்தில் எங்கள் பேர் எழுதியிருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நரகத்தில் தள்ளிடுவீங்க அப்பா. தீ எரிக்கிற இடத்துல எங்களால் வாழ முடியாது. எப்படி வாழ்கிறதுப்பா? எங்களை பரலோகத்துக்கு அனுப்பிடுங்க. பரலோகத்துக்கு வர்றதுக்கு தான் ஆசைப்படுறோம். அடித்து உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்பிடுங்கப்பா. கழுவுப்படாத பாவங்கள் இருந்தால் அதை நல்லா கழுவி பரலோகத்துக்கே அனுப்பிடுங்க.
எந்த ஒரு இமை பொழுது நீங்கள் வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த இமை பொழுதுல உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு எங்களுக்கு கொடுக்கப்படும். அதை பெற்றுக்கொண்டு பா நாங்கள் தேவதூதர்கள் மாதிரி பறந்து உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை நாங்கள் இழந்துடக்கூடாதுப்பா. சாமி, தயவுசெய்து அப்பா எங்களை பரிசுத்தமாக வச்சுக்கோங்கப்பா. அதற்கு கூட உங்கள் உதவி கேட்டு தான் வந்திருக்கோம். 7 வருடம் அந்தி கிறிஸ்து ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்க. பிசாசு நடத்தும் ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. அப்பா, மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு ஓனராக சொந்தக்காரராக வருவீங்க. இந்த பூமியிலே தங்குவீங்க. இந்த பூமியை 1000 வருடம் அரசாட்சி செய்வீங்க. பா, அந்த காலத்தை நாங்கள் பார்க்க ஆசைப்படுறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.